வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னி வந்து தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். கத்திரிக்காய் வந்து நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கோம், ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட என்ன வரமிளகா, கொத்தமல்லி த கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா கத்திரிக்காய் வதங்கணுங்க, அதனால எண்ணெய் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உடனே உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். உளுத்தம் பருப்பு நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். மிளகாய் சேர்த்தாச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துப்போம். இதில் வந்து மிளகாய் நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய் சேர்த்துப்போம். நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கும். கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் பூண்டையும் சேர்த்துப்போம். வெங்காயம் பூண்டு மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளிக்கு வந்து உப்பும் சேர்த்துப்போம். உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துப்போம். சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துறேன் இதுலயே. ஒரு இந்த மாதிரி அஞ்சு கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துங்க, ரெண்டு வெங்காயம் சேர்த்துங்க, கரெக்டா இருக்கும் புளிப்புக்கும் அதுக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். கொஞ்சமும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடய கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துப்போம். கொத்தமல்லியோட தண்டு இருக்குல்ல, அதை கட் பண்ணி போட்டுருவோம்ல, அதை வச்சு சட்னி செஞ்சிடலாம். இங்க பாருங்க, கொத்தமல்லி தண்டு தாங்க, பின்னாடி தண்டு தாங்க. இதை கட் பண்ணி எடுத்துப்போம். இதில் சேர்த்துப்போம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி சட்னி சேர்த்து அரைச்சிட்டோம்னா தோசைக்கு தொட்டுக்குவாங்க. அதனால இப்படி இதோட சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிப்போம். இங்க பாருங்க, கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. அப்படியே கொஞ்சமா லைட்டா தண்ணி தெளிச்ச மாதிரி, இங்க பாருங்க, சும்மா கொஞ்சம் தெளிச்ச மாதிரி ஊற்றி அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் லைட்டா வேகட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். இங்க பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஒன்றும் பதியமா நல்லா வெந்துருச்சு பாருங்க. இங்க நசுங்குனா நசுங்குது. அவ்வளோ. இந்த ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சமா சர்க்கரை மட்டும் சேர்த்துப்போம். நான் வந்து நீங்கள் வந்து வெள்ளம் இருந்தால் வெள்ளம் சேர்த்துங்க. நான் வெள்ளம் இல்லாதனால கொஞ்சம் சக்கரை சேர்த்துக்கிறேன். லைட்டாக சேர்த்துங்க. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே இதை அப்படியே பரட்டி விட்டுருங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சிட்டு வந்துப்போம்.
இப்போ நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஓட்டிகிட்டு வந்துப்போம். ரொம்ப வலுவலுன்னு ஓட்டாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்க மாதிரி ஓட்டிக்கிங்க. ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க. இப்போ ஓட்டிகிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, ரொம்ப திப் ரொம்பவும் திப்பி திப்பியாக இல்லாமல் ரொம்பவும் வலுவலுன்னு இல்லாமல் கரெக்டாக அப்படி இந்த மாதிரி ஓட்டிக்கிங்க. இப்போ வந்து ஒரு மிக் ஒரு வடச்சட்டி வச்சு தாளிச்சுப்போம். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கருவேப்பிலை தேவையில்லைங்க, நம்ம தான் இதில் வந்து கருவேப்பிலை போட்டு ஓட்டியிருக்கோம்ல, அதனால் தேவையில்லை. இப்போ இதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு சேர்த்துப்போம். சட்னி கரைக்கிறப்பெல்லாம் சோம்பு சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும் சட்னி. கடுகு நல்லா வெடிச்சிச்சு, சட்னி தாளிச்சிருப்போம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை மட்டும் அலம்பி தண்ணி சேர்த்துப்போம். நல்லா நான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிக்கிறப்ப எண்ணெயில் கூட சேர்த்துக்கலாம். நான் எண்ணெயை சேர்க்க மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக நல்லா சேர்த்துக்குவோம். ரொம்ப நேரம் சட்னி கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா நல்லா வதக்கி தானே செஞ்சுருக்கோம். அதனால் சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தாலும் மட்டும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். அவ்வளோதான், நம்ம கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ தோசை தான் சுட போகிறேன். தோசைக்கு இந்த கத்திரிக்காய் சட்னின்னு தொட்டுக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். நல்லா எண்ணெய் விட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சட்னி சும்மா ஒரு கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணிப்போம். இங்கே பாருங்க, நான் அஞ்சரைப்பட்டி இப்படி தாங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோம். இந்த மாதிரி தான் கடுகு, க மெ ஜீரகம், மிளகு எல்லாம் ஒன்றா கலந்து இப்படி எடுத்து வச்சுப்போம். ஏன்னா தனித்தனியாக போடணும்னு அவசியம் இல்லை, இப்படி டக்குன்னு மிளகு கூட எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஒன்றா கலந்து வச்சுப்போம். மூணையும் சேர்த்து டக்குன்னு அப்படியே எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா இப்போல்லாம் டப்பிலெல்லாம் போட்டு போட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்க சௌரியமாக இருக்காது. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டா நல்லா ஈஸியாக இருக்கும். அஞ்சரை பெட்டி வீட்டில் வைங்க, ரொம்ப நல்லது. அஞ்சரை பெட்டி தாங்க லட்சுமி வாசம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த நாளெல்லாம் அஞ்சரை பெட்டி தான் வச்சுருப்போம். அப்போல்லாம் மரப்பெட்டி வச்சுருப்போம். இப்போ தான் எல்லாம் டப்பிலையும் சில்வர் தட்டில் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். அஞ்சரை பெட்டியில் காசு வச்சு எடுங்க. நம்ம இதில் வந்து அதிகம் காசு வச்சு எடுக்க முடியாது, அதனால நான் சில்லறை காசு வச்சு எடுத்துக்குவோம். சில்லறை காசு இருந்தால் கொண்டாந்து டக்குன்னு அதில் வச்சுப்போம், நல்லா ஈஸியாக இருக்கும். அஞ்சரை பெட்டி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, சௌரியமாக இருக்கும் டக்கு டக்குன்னு எல்லாம் எடுத்து போடுறதுக்கு. நம்ம கத்திரிக்காய் சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.